அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா ومن كفر فإن الله غني عن العالمين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من حج البيت فلم يزرني فقد جفاني، أو كما قال عليه الصلاة والسلام. بارك الله لنا ولكم في القرآن العظيم والفرقان المجيد. الحمد لله. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அல்லாஹ் தாலா எங்களை முஸ்லிமாக படைத்தது மட்டுமல்லாமல் நல்ல நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கொடுத்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் இப்பொழுது நம்ம என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், ஹஜ்ஜுடைய சிறப்பு. ஹஜ்ஜு யார் மீது கடமை? ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சு, இப்ப எப்படி ஹஜ்ஜு செய்யறது? இப்ப எங்கள் மீது ஹஜ்ஜு ஃபர்ல் ஆயிருச்சு, ஹஜ்ஜு செய்யக்கூடிய கடமை ஆயிருச்சு. இந்த கடமை எப்படி நிறைவேற்றுறது? அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ் எப்படி செய்யணும்னு சொன்னா, ஹஜ்ஜுடைய அமல் 5 நாட்கள், பிறை 8இலிருந்து பிறை 12 வரைக்கும் செய்யக்கூடிய அமலுடைய பேரு தான் ஹஜ். இப்ப நம்ம ஹஜ் இந்த 5 நாட்கள்ல என்ன அமல் செய்ய போறோம்னு பார்ப்போமா? அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ் தமத்து தான் அதிகமான மக்கள் செய்யக்கூடிய ஒரு ஹஜ். இப்போ ஹஜ் தமத்து என்றால் என்னன்னு பார்ப்போம். ஹஜ் என்றால் என்ன? பிறை 8இலிருந்து பிறை 12 வரைக்கும் செய்யக்கூடிய அமலுடைய பேரு தான் ஹஜ். அல்ஹம்துலில்லாஹ், பிறை 8உடைய ஃபஜருக்கு பிறகு மக்கால இருந்து இஹ்ராம் கட்டிட்டு மினாவுக்கு போகணும். மினால பிறை 8உடைய தொஹர், அசர், மக்ரிப், இஷா, பிறை 9உடைய ஃபஜரும் மினால தொழுவோம். 5 வக்து தொழுகை. பிறை 8உடைய தொஹர், அசர், மக்ரிப், இஷா, பிறை 9உடைய ஃபஜர். அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கு, மஸ்ஜித் கைஃப். அங்க தொழுறது சிறந்தது. இல்ல கூட்டம் இருக்கு, அங்க போக முடியாத பட்சத்துல ஜமாத் முடிஞ்சிரும் அப்படின்னு இருந்தால் தன்னுடைய கூடாரத்துல தொழுவலாம் ஜமாத்தோட. நீங்க அங்க இருக்கக்கூடிய நாட்கள்ல ஒரு வக்தாவது அங்க பள்ளிவாசல்ல தொழுவணும், நல்லது, சிறந்தது. அல்ஹம்துலில்லாஹ், மஸ்ஜித் கைஃப்ல தொழுதுட்டோம். மினால ஒரு 5 வக்து தொழுதுட்டோம், தொஹர், அசர், மக்ரிப், இஷா. மறுநாள் ஃபஜர், பிறை 9உடைய ஃபஜரும் தொழுதுட்டோம். இப்போ பிறை 9உடைய ஃபஜர் தொழுது பிறகு எங்க போகணும்? அரஃபாத்து போகணும். பிறை 9ல ஃபஜருக்கு பிறகு பிறை 9வது பிறையில அரஃபாத்ல தங்குறது கடமை.
அங்க தங்கிதான் ஆகணும். அங்க தங்கலன்னு சொன்னா ஹஜ் நிறைவேறாது. அல்ஹம்துலில்லாஹ், பிறை 9ல இருந்து அரஃபாத்துக்கு வந்து அரஃபாத்துல லுஹர் அசர் அங்க தொழுவணும். அரஃபாத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கு, மஸ்ஜித் நிம்ரோ. அங்க என்ன பண்ணணும்? லுஹர் அசர் இமாம் ஜமாத்தோடு தொழுதால் இமாம் தொழுவைப்பாரு, லுஹர் அசர் ஒன்னா தொழுவைப்பாரு. பிறகு நீங்க அரஃபாத்ல என்ன செய்யணும்னு சொன்னா அதிகமான துவா கேட்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காக, அல்லாஹ்வுடைய பர்க்கத்துக்காக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் பர்க்கத்தை கொடு, சிரமத்தை நீக்கு, கஷ்டத்தை நீக்கு, கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு, கலிமாவோட வாழக்கூடிய தோஃபிக்கை கொடு, ஈமானுடன் வாழக்கூடிய தோஃபிக்கை கொடு, எங்களுடைய வீட்டுல பர்க்கத்தை கொடு, எங்களுடைய வீட்டுல ரஹ்மத்தை இறக்கு, சிரமத்தை நீக்கு, நோயில்லாத வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கணும். எது வரைக்கும் சொன்னா மக்ரிப் தொழுகைக்கு முன்பாக வரைக்கும் கேட்கணும். மக்ரிப் தொழுகை வக்த் வந்துருச்சுன்னா அரஃபாத்ல இருந்து எங்க வரணும்? முஸ்தலிஃபாக்கு வரணும். முஸ்தலிஃபால ஒரு பள்ளிவாசல் இருக்கு, மஷ்அரில் ஹராம். அங்க என்ன பண்ணணும்? நீங்க அங்க தொழுவணும். மக்ரிப் இஷா அங்க தொழுவணும். பிறை 9 மக்ரிப் இஷா முஸ்தலிஃபால ஒரு பள்ளிவாசல் இருக்கு, மஷ்அரில் ஹராம், அங்க தொழுவணும். அங்க இமாம் ஜமாத்தோடு தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, மக்ரிப் இஷாவை ஒன்னா சேர்த்து தான் தொழுவணும். பிறகு முஸ்தலிஃபால ஒரு ஃபஜர் வரைக்கும் இருக்கணும். பிறை 10 ஃபஜர் வரைக்கும் இருக்கணும். அங்க அல்லாட்ட கேட்கணும், அல்லாட்ட அழுகணும், அல்லாவுடைய ரஹ்மத்தை கேட்கணும், அல்லாட்ட பாவ மன்னிப்பை கேட்கணும், அல்லாட்ட தேவைகள் சொல்லணும். பிறகு ஃபஜர் வரைக்கும் அங்க துவா செய்யணும். ரொம்ப களைப்பா இருந்தா அங்க கொஞ்ச நேரம் படுத்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக்கி மறுபடியும் இபாதத் செய்யணும். இபாதத் தான் நம்மளுடைய நோக்கம். பிறகு முஸ்தலிஃபால இன்னொரு அமல் செய்யணும். என்ன அமல் சொன்னா அங்க கற்களை எடுக்கணும். 70 கற்களை எடுக்கணும். 70 கற்கள், அது இன்னும் அதிகமா 75 அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கணும். ஆனா எங்களுக்கு தேவைப்படுறது 70 கற்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மினாவுக்கு வரணும். எப்போ வருவீங்க? பிறை 10 ஃபஜருக்கு பிறகு மினாவுக்கு வருவீங்க. லுஹருடைய நேரம் வந்ததிலிருந்து நீங்க என்ன பண்ணணும்? பெரிய ஷைத்தானுக்கு 7 கல்லை அடித்து விட்டு, கல் எப்படி அடிக்கணும்? ஷைத்தானுக்கு முன்பாக போய், பெரிய ஷைத்தானுக்கு முன்பாக போய் 7 கல்லை எடுத்து இந்த 2 விரலை பிடித்து பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் இல்லா அல்ஹம்து, ஒரு கல்லு, 2 கல், 7 கல் இப்படி அடிக்கணும். 7 கல் அடிச்ச பிறகு நீங்க என்ன பண்ணணும்? குர்பானி கொடுக்கணும். நீங்க குர்பானி கொடுக்கணும். இல்லாத நீங்க குரூப்போட போயிருந்தால் உங்களுக்கு அங்க பொறுப்புதாரி சொல்லுவாங்க, குர்பானி கொடுத்துட்டாங்க. அந்த குர்பானி கொடுத்த பிறகு அந்த வார்த்தைகள் கேட்ட பிறகு நீங்க என்ன பண்ணணும்? மொட்டை அடிக்கணும் அல்லது முடியை வெட்டணும். முடி வெட்ட பிறகு நீங்க இஹ்ராம்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க. அதாவது இஹ்ராமுடைய அந்த நிபந்தனைகள் எல்லாம் இப்ப இல்லை உங்கள் மீது.
இப்ப நீங்க என்ன பண்ண, நேரா மக்காவுக்கு போகணும். அங்க போய் தவாஃபே ஜியாரத் செய்யணும். தவாஃபே ஜியாரத் செஞ்சுட்டு சாயி செஞ்சுட்டு மீண்டும் நீங்க மினாவுக்கு வந்துடணும். 10வது பிறை 10க்கே நீங்க மினாவுக்கு வந்துடலாம். அல்லது பிறை 11உடைய ஃபஜ்ருக்கு பிறகு மினாவுக்கு வந்துடணும். மினாவுக்கு வந்து ஜவால், அதாவது சூரியன் உச்சிலிருந்து கீழே இறங்குற வரை, கீழே இறங்குது இல்ல லொஹருடைய நேரம், அதாவது லொஹருடைய நேரம் வந்த பிறகு ஆரம்பித்த பிறகு நீங்க ஷைத்தானுடைய ஒருவருக்கும் ஒரு ஒரு கல் அடிக்கணும். சின்ன ஷைத்தானுக்கு, நடு ஷைத்தானுக்கு, பெரிய ஷைத்தானுக்கு 7 7 7. பிறை 11உடைய அமலை இதுதான். பிறகு நீங்க மினா கூடாரத்துக்கு வந்துடணும், நிறைய அமல் செய்யணும், நிறைய இபாதத் செய்யணும், சலவாத் ஓதணும், குர்ஆன் ஓதணும், திக்ர் செய்யணும், துவா செய்யணும், அல்லாஹ்ட்ட தேவைகள் கேட்கணும். பிறகு பிறை 12உடைய அமல் என்ன, இதுதான். ஜவாலுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும், ஷைத்தானுக்கு கல் எறியணும். ஒரு ஒரு கல், ஒரு ஒரு ஷைத்தானுக்கும் 7 7 கல் எறியணும். எரிஞ்சிட்டு நீங்க மீண்டும் கூடாரத்துக்கு வரணும். கூடாரத்துக்கு வந்து அமல் செய்யணும், திக்ர் செய்யணும். இப்போ விரும்புறவங்க பிறை 12க்கு விரும்புறவங்க கல்லை அடிச்சுட்டு மக்காவுக்கு வந்துடலாம் தவாஃபை விதா செய்யறதுக்கு. இல்ல அவங்க அங்கேயே தங்கிட்டாங்கன்னு சொன்னா பிறை 13க்கும் அங்கேயே தங்கிட்டாங்க, ஃபஜருக்கு பிறகு அங்கேயே இருந்தாங்க, பிறை 13உடைய ஜவாலும் அங்கதான் இருந்தாங்க, ஜவால் வரைக்கும் இருந்துட்டாங்கன்னு சொன்னா பிறை 13க்கும் 7 7 சைத்தானுக்கு 7 7 7 கல்லு எரியணும். ஏன்னு சொன்னா அவங்க பிறை 13க்கும் அங்கேயே தங்கிட்டாங்க, மினாலே தங்கிட்டாங்க. மினாலே தங்கியதின் காரணமாக 3 சைத்தானுக்கும் 7 7 கல் எரியணும். பாருங்க, முதல் நாள் 7 கல் சைத்தானுக்கு, பிறகு பிறை 11க்கு 21, பிறை 12க்கு 21, பிறை 13க்கு அங்க தங்கிட்டால் 21, 7 21 21 21, மொத்தம் 70 கல் ஆயிருச்சு. அல்லாஹ் தஆலா அனைவரையும் சிறப்பான முறையில் நல்ல முறையில் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் தருவானாக. எந்த ஒரு தவறும் இல்லாமல், எந்த ஒரு பிழை இல்லாமல் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம் எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் இந்த பாக்கியம் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.